Hi, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ராகி புட்டு எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நிறைய பேர் ராகி புட்டு செய்யும்போது மாவு வந்து கட்டி கட்டியாக வருது வருது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அதை மாதிரி கட்டி கட்டியாக வராத நல்லா உதிரி உதிரியாக எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் பார்ப்போம் வாங்க. அதுக்கு ஒரு கப் நான் ராகி மாவு எடுத்திருக்கேன். அதில் தேவையான அளவு உப்பு சேர்த்து நம்ம தண்ணி தெளித்து கிளறி வச்சுக்கணும். இந்த மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து இப்படி கலந்து விட்டுட்டே இருக்கணும். கொஞ்சம் ஒரே டைமில் நிறையா தண்ணி ஊற்றக்கூடாது. இங்கே பாருங்கள், இப்போ தண்ணி தெளித்து நம்ம கலந்து விட்டாச்சு. இந்த மாவை இந்த மாதிரி இப்படி பிடிச்சோம்னா இப்படி நிற்கணும். இதுதான் இதோட கரெக்டான பதம். இந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி ஊற்றி கலந்துட்டு இதை நல்லா அமுத்தி விட்டு ஒரு இருபது நிமிஷம் ஊற வச்சிடணும்.
இப்போ நம்ம ஊற வச்ச ராகி மாவு இருபது நிமிஷம் ஊறிடுச்சு. இதை நம்ம ரவை ஜல்லடையில் வச்சு ஜலிச்சு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் தான் இதை ஆவி காட்டணும். ரவை ஜல்லடையில் வச்சு ஜலிக்கும் பொழுது நமக்கு நல்லா உதிரி உதிரியாக பூ போல் வரும். நான் செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள்.
இப்போ இந்த ராகி மாவை ரவை ஜல்லடையில் வச்சு இப்படி தேய்ச்சிங்கன்னா இப்படி கீழே பாருங்கள் பூ போல் விழும். இதோ பாருங்கள், நல்லா இதை ஜலிச்சாச்சு ராகி மாவை. இப்போ இதை கரண்டி வச்சு அமுக்காத மேலோட்டமாக எடுத்து இந்த இட்லி தட்டில் வச்சிடலாம். இதை நம்ம எடுத்து இப்போ இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு உள்ளே வச்சிடலாம். இப்போ இட்லி பாத்திரத்தை வச்சுட்டு ஒரு இருபது நிமிஷம் இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஆவி காட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், புட்டு ரெடி ஆகிடுச்சு. இப்படி எடுத்து இப்படி அமுத்தி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிற்கும். இந்த பதம் இருந்தால் கரெக்டாக புட்டு ரெடி ஆகிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ இதை ஒரு பேஷனுக்கு மாற்றிட்டு நல்லா உடச்சி விட்டுக்கலாம். சூடுலே பண்ணாதான் டக்குன்னு வரும், இல்லைன்னா கட்டி ஆகிடும். நிறைய பேர் நிறையா செஞ்சு ஒரே டைம்லேயே இந்த மாதிரி உடச்சி விடுறதால தான் ரொம்ப கட்டி கட்டியாக ஆகிடும்.
இப்போ இந்த சூடுலேயே நம்ம கொஞ்சம் சர்க்கரை போட்டு கலந்துடலாம். ஆறினோடனே சர்க்கரை போட்டோம்னா சர்க்கரை நறுக்கு நறுக்குன்னு இருக்கும். இப்போ நம்ம தேவையான அளவு இதுக்கு சர்க்கரை போட்டுக்கலாம். உங்களுக்கு இனிப்புக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ இந்த சர்க்கரையை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதில் இப்போ கொஞ்சம் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தேங்காய் பூ சேர்த்துக்கலாம். தேங்காய் போட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். ரொம்ப அழுத்தி கிளறக்கூடாது, லைட்டாக மேலோட கிளறுங்க. அவ்வளோதான், கேழ்வரகு புட்டு ரெடி. எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.